எப்போ முடிப்பீங்க? ரெண்டு மாதம் முடியுமா?
வணக்கம் மக்களே. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்ச்சியில பேசின மாணவி பிரேமாவுக்கு கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழே வீடு கட்டப்பட்டு வரும் பணிகளை முதல்வர் ஆய்வு பண்ணிருக்காரு.
எப்போ முடிப்பீங்க? ரெண்டு மாதம் முடியுமா?
அதோட மட்டும் இல்லாம பிரேமாவோட தொலைபேசியில உரையாடியும் இருக்காரு.
ஹலோ, கேக்குதாம்மா? எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கம்மா. இப்போ உங்கள் வீட்டில் தான் இருக்கேன். வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ரெண்டு மாதத்தில் முடிஞ்சிருங்கிறாங்க. நீ தீபாவளி வந்துட்டு போனியா? சரிம்மா. எப்படி போயிட்டுருக்கு உனக்கு வேலை? நல்லா போயிட்டுருக்கு. எங்கே தங்கியிருக்கம்மா? அங்கே ஹாஸ்டல்லையா? சரி சரி, வசதியாக இருக்கா? சரிம்மா, சந்தோஷமா சந்தோஷமா. உங்கள் அப்பா அம்மா தான் பார்த்து பேசிகிட்டு இருக்கேன். சரிம்மா சரிம்மா. வந்து நான் சென்னைக்கு வந்து பார்க்குறேம்மா உன்னை. இப்போ வச்சுட்டுமா? நன்றிம்மா.
மேலும் நெடுநாள் கனவா இருந்து இப்போ நனவாகி இருக்கக்கூடிய சகோதரி பிரேமா அவர்களுடைய இல்லத்தின் கட்டுமான பணிகளை பார்வையிட்டேன். கல்வி கொடுத்த உயர்வுல பிறந்திருக்கக்கூடிய இந்த மகிழ்ச்சி இவங்களுடைய கனவு இல்லத்துல என்றும் நிலைத்திருக்க வேண்டும் அப்படின்னு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்திலையும் பகிர்ந்திருக்காரு முதல்வர் stalin.